அன்னை தெரசா அவர்களின் பிறந்த நாள் நினைவு தினத்தை முன்னிட்டு ஆதரவற்ற பெண்களுக்கு புத்தாடை மற்றும் அறுசுவை உணவு வழங்கிய சென்மதர் மதர் தெரசா பவுண்டேஷன் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் ஜெயின் மதர் தெரசா பவுண்டேஷன் பல்வேறு சமூக பணிகளை செய்து வருகிறது இந்நிலையில் அன்னை தெரசா அவர்களின் பிறந்த நாள் மற்றும் நினைவு நாளை முன்னிட்டு குறிஞ்சிப்பாடி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற பெண்கள் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு புத்தாடை வழங்கி மதியம் உணவு பரிமாறப்பட்டது அன்னை தெரசா பிறந்தநாள் மற்றும் நினைவு நாளை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்வில் ஜெயிண்ட் மதர் தெரசா பவுண்டேஷன் நிறுவனர் குறிஞ்சிப்பாடி கனரா வங்கி மேலாளர் இளஞ்செழியன் சமூக சேவகர் அருள் சகோதரி அனித் குறிஞ்சிப்பாடி அரசு மருத்துவமனை மகப்பேறு மருத்துவர் சவிஜா உள்ளிட்டோர் பங்கேற்று ஆதரவற்ற மக்களுக்கு புத்தாடை மற்றும் உணவுகளை வழங்கினர்